இயேசு தம் சீஷர்களுக்கு பிசாசுகளை துரத்தவும், வியாதிகளை சொஸ்தமாக்கவும் வல்லமையும் அதிகாரமும் கொடுத்தார். மேலும் தேவனுடைய ராஜ்யத்தை பிரசங்கிக்கும்படி அனுப்பினார். இதுதான் விடுதலை ஜெபம். இது இரட்சிக்கப்படாத மக்களுக்கும் அல்லது இரட்சிப்பின் அனுபவத்தில் இப்பொழுதுதான் வளர்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கும் உரியது. வியாதி சுகமாவதற்கும் சாத்தானின் வல்லமையிலிருந்து விடுதலையாவதற்கும் ஊழியக்காரர்கள் ஜெபிக்கும் போது உடனே அங்கே அற்புதம் நடக்கும். அதிலும் சத்தியத்தை அறியாதவர்களுக்கு விசேஷமாக அற்புதங்கள் நடக்கும். சாத்தானால் கட்டப்பட்ட வியாதிகள் மற்றும் மந்திரம் சூனியம் போன்ற சாத்தானின் வல்லமைகள் விலகும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. உண்மையான இரட்சிப்பில் வாழ்பவர்களுக்கு எந்த மந்திரமும் சூனியமும் பலிக்காது. உண்மையான இரட்சிப்பின் அனுபவத்தில் வாழ்பவர்களுக்கு வியாதி என்று கூட நாம் சொல்வதற்கு இல்லை. அது ஒரு பலவீனம் என்றுதான் சொல்லப்பட வேண்டும். ஏனென்றால் எகிப்தியர்களுக்கு உண்டான வியாதியை கர்த்தர் நமக்கு அனுமதிப்பதில்லை. தேவன் அந்த பலவீனங்களுக்கு சுகத்தை தருவார். அவர் அற்புதங்களை செய்வார். விசுவாச மக்களின் பலவீனங்களுக்காக ஊழியக்காரர் ஜெபிக்கும் போது அற்புத சுகத்தை விசுவாச மக்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் இவைகளை தவிர மற்ற எந்த விடுதலையையும், அதாவது சுபாவ மாற்றம், பொருளாதார ஆசீர்வாதம், உயர்வுகள், மேன்மைகள், பாவத்தினால் வரும் வியாதி போன்ற எந்த காரியங்களுக்கும் சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து சத்தியத்திற்கு ஏற்றபடி தன்னை மாற்றிக்கொள்ளாவிட்டால் ஒருவர் ஜெபிப்பதினால் அல்லது தானே கூட ஜெபிப்பதினால் பெற்றுக்கொள்ள முடியாது. வசனத்திற்கு உள் அல்லது கிறிஸ்துவுக்குள் வாழ்பவர்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டுள்ளது. இரட்சிக்கப்பட்டவர்களுக்கு வருவது பலவீனம் எனப்படும். இரட்சிக்கப்பட்டும் பாவ வாழ்க்கையில் எகிப்தின் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு வருவது வியாதி எனப்படும்.